ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நாம் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு ஒரு அஞ்சு மாங்காய் எடுத்து சுத்தமாக கழுவி அதை ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். மேலே இருக்கிற காம்பு எல்லாமே நீக்கிக்கோங்க. நீக்கிட்டு நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. கழுவி ஈரமாக வந்து வச்சிடக்கூடாது. நல்ல ஒரு துணி வச்சு தொடச்சிங்க அப்படின்னா வந்து அது வந்து காஞ்சிரும். அந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி மாங்காவை ரெண்டாக நாலாக அரிஞ்சிங்க அப்படின்னா வந்து உள்ளே இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலரில் பிளாஸ்டிக் மாதிரி ஒரு லேயர் இருக்கும் இல்லையா, அந்த லேயரோ கொட்டையும் வந்து நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து நம்ம மாங்காய்க்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்குங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக்காட்டு இருக்கும். அதை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் கிடைக்குங்க. இதை வந்து நீங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லா மாங்காயிலையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம அல வச்சுருக்க எல்லா மாங்காயும் வந்து இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம், இதை விட பெருசாகவும் வேண்டாம். இதுக்கு இதை விட இதை சைஸ் இல்லைன்னா இதை விட சிறுசாக எ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் ஊறுகாய் போடுறதுக்கு பீங்கான் பாத்திரம் இல்லைன்னா மண் பாத்திரம் தாங்க கரெக்டாக இருக்கும். இப்போது நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா மாங்காயும் எடுத்து இந்த மாதிரி மண் பானையில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பீங்கான் பானையில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு, ஏன்னா மாங்காய்க்கு வந்து உப்பு வந்து ரொம்ப முக்கியம், அதனால் உப்பு போட்டு நல்லா குலுக்கிக்கலாங்க. ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லைன்னா வந்து நம்ம குலுக்குனாலே வந்து ஈஸியாக எல்லா உப்பும் மாங்காயும் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும் இல்லையா, ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடணும். இது எப்போ பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி நைட் நீங்கள் வந்து பண்ணி வச்சிடணும். வச்சு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து அந்த நைட் ஃபுல்லாக அது இருக்கணுங்க. அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் கடுகு ஒரு ஸ்பூன், அதுக்கு மாதிரி வெந்தயம் அரை ஸ்பூன், ரெண்டையும் வந்து நல்லா பொரியிற அளவுக்கு வந்து நல்லா தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு அதே வந்து ஒரு தனியாக ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த பவு நம்ம ஊறுகாய்க்கு டேஸ்ட் கொடுக்க போகிறதே வந்து இந்த பவுட்ரு தான். இதை வந்து நம்ம ஃபஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுட்டு சைட் பை சைடு வந்து நம்ம ஊறுகாய் எப்படி இருக்குன்னு வந்து நம்ம பார்த்துக்கலாம். நேற்று நைட்டு நம்ம வந்து ஊறுகாய் கட் பண்ணி போட்டிருந்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊறுகாய் பார்த்தோம் அப்படின்னா வந்து அது இந்த மாதிரிங்க கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். அந்த தண்ணி விட்டால் தான் வந்து நம்ம ஊறுகாய்க்கு வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். உப்பு வந்து நல்லா தண்ணி விட்டுருக்குங்க. இதை வந்து ஒரு லைட்டாக ஒரு குலுக்கு குலுக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து தனி மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதே வந்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கவனமாக பார்த்துக்கோங்க, அந்த கரண்டி வந்து ஈரமாக இருக்கக்கூடாது.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதை ரெண்டையுமே வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயோட இதையுமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகணும். ஒரு ஸ்பூன் வச்சு கிளறினாலும் சரி, குலுக்கி விட்டாலும் சரி, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டே ஒன் நைட் கட் பண்ணி வச்ச மாங்காய் கூட வந்து நம்ம இன்றைக்கி டே டூ காலையில் இந்த பவுட்ரெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு வடைச்சட்டியில் உங்களுக்கு நல்லெண்ணெய் தான் வந்து தாளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால் வந்து நல்லெண்ணெய் தேவையான அளவுக்கு விட்டுக்கலாம். விட்டுட்டு நீங்கள் இதில் வந்து கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் இருக்கு இல்லையா, பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சாதாரண பவுட்ரு பெருங்காயமே ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், நல்லா இந்த எண்ணெய் வந்து சூடாக எல்லாமே வந்து நல்லா பொரியிற அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணணும். நல்லா எண்ணெயும் சூடாயிடணும். வெந்தயம் கடுகு எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சைட் பை சைட் பக்கத்துலேயே வந்து நம்ம ஊறுகாயை வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சூடாக இருக்கிற எண்ணெயை அப்படியே நம்ம எடுத்து கேர்ஃபுல்லாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஊறுகாயில் வந்து ஊற்றிடணுங்க. ஃபுல்லாக கடுகு எல்லாமே வந்து உள்ளே போகிற மாதிரி ஊற்றிடலாம். நல்ல சூடாக இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறம் இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சூடான எண்ணெயை ஊற்றுனதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ உடனே உங்களுக்கு ஊறுகாய் வந்து ரெடி ஆயிராது. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அந்த டெக்ஸ்டர் எல்லாமே வந்து நமக்கு வந்து நல்லா பார்க்கவே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு ஒயிட் கலர் கிளாத் போட்டு கட்டி நீங்கள் ஒரு மூணு நாள் வந்து வெயிலில் வச்சுக்கலாங்க. அப்படி வச்சிங்க அப்படின்னா வந்து ஊறுகாய் வந்து சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். நான் வந்து ஒரு நாள் வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி நம்ம மூணு நாள் வந்து வச்சு எடுக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூணு நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஊறுகாயை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றிக்கலாம். மாற்றி இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வெளியவே வச்சுருந்தாலும் கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் கிட்டத்தட்ட ஒன் இயர் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம்.